அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாடகையை கூட்டி கேட்டால் எவ்வளோ வேணாலும் கொடுக்க ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிறான். ஆனால் கம்மியாக கேட்கணுன்னு கண்டிஷனையும் போட்டுட்டானே. ம் நாம் யோசித்து வச்சிருக்கிறதே கம்மி தான். இதுக்கு மேலே எப்படி கம்மியாக கேட்குறது? ம் நாம் எவ்வளோ கேட்கணும்னு முடிவு பண்ணணுமோ அதையே கேட்டுற வேண்டியது தான். ஏப்பா, வீட்டை காலி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்ட, வாடகையை கொஞ்சம் கூட்டி கொடுப்பா. கொஞ்சம்னா எவ்வளவு? நீ இப்போ எவ்வளோப்பா கொடுக்குற? ஏன் மாதம் மாதம் கை நீட்டி வாங்குற உனக்கு தெரியாதா? ஆயிரம் ரூபாய் கூட்டி கேட்கலாம். ஆயிரம்னு வெளிப்படையாக சொன்னால் பயந்துட்டுவான். அதனால் நம்ம பாணியிலேயே கேட்கலாம். ஏப்பா, வாடகை ஏற்றி பல வருஷம் ஆச்சு. அதனால் இப்போ கொடுக்குற வாடகையோடு சேர்த்து ஒரு ஒரு ரூபாய் சேர்த்து கொடு. ஒத்த ரூபாயை கூட்டி கேட்கறதுக்காகத்தான் பத்தொம்போது படிக்கட்டு ஏறி மேலே வந்தியா? வழக்கமாக மூவாயிரம் ரூபா வாடகை கொடுக்குறேன். ஒரு ரூபா சேர்த்து மூவாயிரத்தி ஒரு ரூபாயா கொடுத்துட்றேன், போதுமா? என்னது ஒத்த ரூபாயா? மறுபடியும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டானே ஐயா. ஏப்பா, நான் கேட்டது வெறும் ஒரு ரூபாய் இல்லை, ஆயிரம் ரூபாய். என்னால் வருஷ வாடகையெல்லாம் தர முடியாது. என்னது வருஷ வாடகையா? ஏப்பா, நான் கேட்டது மாத வாடகை தான்பா. பல வருஷமாக வாடகையே ஏற்றலை, அதான் மொத்தமாக கொஞ்சமாக ஏற்றிருக்கேன். மொத்தமாக கொஞ்சமாக அதெல்லாம் எனக்கு தெரியாது. நியாயமாக நீ கேட்ட அந்த ஒத்த ரூபாயை சேர்த்து நான் கொடுத்துட்றேன். வேண்டான்னா விட்டுடு. சும்மா குடியிருக்கக்கூடாதேன்னு மாதம் ஒரு அமௌண்ட் கொடுத்தா கூட்டியா கேட்குற? அப்போ வாடகையை கூட்டி தரமாட்டேன். தரமாட்டேன். இதுதான் உன் முடிவா? அதான் போன தடவையே என்னோட முடிவை சொல்லிட்டேனே. அது போன தடவை. ஆமாம், இந்த தடவையும் அதே முடிவு தான். என் கல்யாணி எனக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பா. நான் கிளம்புறேன், வரட்டுமா? போன தடவை வீட்டை காலி பண்ண முடியாதுன்னு சொன்னான், இந்த தடவை வாடகையை கூட்டி கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறான். இவன் சரிப்பட்டு வரமாட்டான். விட்டா வீட்டையே சொந்தம் கொண்டாடிடுவான். ஆமாம், உன்னை எப்படி இந்த வீட்டை விட்டு கிளப்புறேன்னு பாரு. நான் வைக்கிற வீட்டில் துண்டக்கானம் துணியக்கானம்னு நீ தெரிச்சு ஓடணும். ஆமாம், வர வர எல்லாருக்கும் ஹவுஸ் ஓனர்ன்ற பயமே இல்லாமல் போயிடுச்சு. ஆமாம், ஏதோ நாலு காசு வருமேன்னு வீட்டை கட்டி வாடகைக்கு விட்டா இவனுங்க குடியிருந்துட்டு நம்மளையே வச்சு செய்கிறானுங்களே ஐயா. இவனை இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது. இதுக்கு ஒரு முடிவு எடுத்தே ஆகணும்.
Later.
அட என்னது இது மாமா எப்போ பார்த்தாலும் சோகத்தோடய உக்காந்துருக்கிறாரு. ஏன் மாமா வாடகையை கூட்டி கேட்டிங்களா? அந்த தம்பி என்ன சொன்னிச்சு? ஆயிரம் ரூபாய் கூட்டி கொடுன்னு கேட்டால் பயந்துடுவான்னு நினச்சி பெரிய மனுஷன் பாணியில் ஒரு ரூபாய் சேர்த்து கொடுன்னு சொன்னேன். அவன் என்னடானா அதை ஒத்த ரூபாய் நினச்சிக்கிட்டு ஒரே ஒரு ரூபா வாடகை ஏற்றி தரேன்னு சொல்லிட்டு போயிட்டான். நீங்களாவே வாயை கொடுத்து மாட்டி போட்டீங்க. அவனை காலி பண்ணிட்டு தான் மொத வேலையே. அது பேசாம அந்த தம்பி அந்த வீட்டில் இருக்கட்டுமேங்க. விட மாட்டேன்டி, என்ன அவமானப்படுத்தினவனை காலி பண்ண வைக்காம விட மாட்டேன். இது எதில் போய் முடிய போகுதோ பொறுத்திருந்து பாருடி.
The next day.
பூசாரியை பார்த்து இந்த வீட்டை விட்டு அவனை காலி பண்ணுறதுக்கு ஒரு திட்டம் போட வேண்டியது தான்.
One hour later.
என்ன பூசாரி, நான் சொன்னது புரிஞ்சதா? என்ன யாருன்னு நினச்சிங்க? முதல்ல நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. அதுக்கப்புறம் நானே நேரில் வர்றேன். அப்போ பாருங்க என்னோட நடிப்பை. யோ பூசாரி, ஓவர் ஆக்டிங் பண்ணி கெடுத்துறாதையா. குடியிருக்கிறவன் ஏடா ஊடமானவன். ஆமாம், குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்பான், சமாளிக்கணும், புரியுதா? இந்த சடையாண்டி அவ்வளோ சீக்கிரமாக ஒத்துக்க மாட்டான். ஒத்துக்கிட்டா அது ஓவர்னு அர்த்தம். சரி, என்னமோ சொல்கிறேன்னு சொன்னியே, அதை சொல்லு பூசாரி. நடு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மாடி ஏறி போய் அவன் வீட்டு கதவை பயங்கரமாக தட்டிட்டு அவன் திறக்கிறதுக்குள்ளே கீழே வந்துருங்க. அவ்வளோதான். வெளியில் வந்து பார்ப்பான், யார் தட்டதுன்னு பார்த்து டர் ஆயிடுவான். போதுமா? அப்போ பன்னெண்டு மணிக்கு பேய் மாதிரி போய் அவன் வீட்டு கதவை தட்ட சொல்கிறீங்க. கண்டிப்பாக தட்டுறேன். யோ, உன்னை நம்பித்தாயா இருக்கேன். நம்பிட்டீங்கல்ல, அட்வான்ஸை கொடுத்துட்டு கிளம்புங்க. என்னது அட்வான்ஸா? யோ, முத அவனை காலி பண்ண வையா, மொத்தமாக சேர்த்து தர்றேன், போதுமா? இவன் சரியான கஞ்சனாச்சே, இவன்கிட்ட இருந்து பணம் எப்படி வாங்குறது? ஏயா பூசாரி, நல்லா இருக்க வீட்டை பேய் வீடாக்கிட்டோம்னா நாளைக்கு யாருமே குடி வர மாட்டாங்களே ஐயா. இவன் காலி பண்ணி போயிட்டா அது பேய் வீடுன்னு யாருக்கையா தெரிய போகுது? அது மட்டும் இல்லையா, பேய் வீடுங்கிறது நாம் சொல்கிற பொய், அது அவ்வளோ சீக்கிரமாக நிஜமாகாது.
The next day.
என்னது கதவு தட்டுற சத்தம் கேட்குது? மணி பன்னெண்டு ஆகுது. இந்த நேரத்தில் யார் கதவை தட்டியிருப்பா? திறந்து பார்க்கலாம். என்னது கதவு திறந்து பார்த்தா யாரையுமே காணோம். அட, மறுபடியும் மறுபடியும் கதவை தட்டுறாங்க. திறந்து பார்த்தா யாரையுமே காணோம். ஒருவேளை ஹவுஸ் ஓனர் கதவை தட்டியிருப்பாரோ? போய் பார்க்கலாம்.
பேய் மாதிரி போய் அவன் வீட்டு கதவை தட்டிட்டு நான் வந்தா நம்ம வீட்டு கதவை யாரோ தட்டுறாங்களே. ம், யாரா இருக்கும்? நான் மாடியில் குடியிருக்கிறவன் வந்திருக்கேன். ஆஹா, பேய் நினச்சி பயப்படுவான்னு நினச்சா பேய் மாதிரி திரும்ப வந்து நம்ம வீட்டு கதவையே தட்டுறானே ஐயா. துறக்கவே கூடாது, துறந்தா கதையே கந்தலாயிடும். என்னது, கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறாரு, கதவையும் திறக்க மாட்டேங்கிறாரு. சரி, போய் படுப்போம். மறுபடியும் தட்டினா எந்திரிச்சு பார்ப்போம்.
The next day.
என்ன அது, விடிஞ்சு இவ்வளோ நேரம் ஆச்சு, மாடியில் குடியிருக்கிறவன் நம்மளை தேடி வரவே இல்லையே. ம், இந்நேரம் அலறி அடிச்சுக்கிட்டு ஓடி வந்திருக்கணுமே, ஏன் வரல? ஆஹா, இவ்வளோ கஷ்டப்பட்டு பூசாரி கூட டிஸ்கஸ் எல்லாம் பண்ணி வந்து பேய் மாதிரி போய் கதவை தட்டினே ஐயா. ஆஹா, எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலையே ஐயா, ஒர்க்கவுட் ஆகலையே ஐயா. இந்த காமெடியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.